Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கம கமன்னு நல்லா வாசனையோட கொள்ளு ரசமும் கொள்ளு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய மழை பனிக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கொள்ளு ரசம் கொள்ளு சட்னி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் குழந்தைங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. கொள்ளில் வந்து நார்ச்சத்து இருக்குது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து கொள்ளு வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு எட்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, வரமிளகாய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வணக்கிட்டேன். வணக்கிட்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா வேக வச்ச கொள்ளை எடுத்து கொட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லா தாராளமாக பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகமும் தாராளமாக சேர்த்தணும். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு சின்ன துண்டு வந்து பார்த்திங்கன்னா புளி சேர்த்தி இதை வந்து நம்மளை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான கொள்ளு சட்னி ரெடி ஆயிருங்க. இந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா சின்ன துண்டு கொஞ்சமாக புளி சேர்த்திருக்கேன். சேர்த்தி இது வந்து பார்த்திங்கன்னா இதிலே ஊற வச்சுட்டேன். இந்த தக்காளி வந்து இந்த கொதிக்கிற கொள்ளு தண்ணியில் போட்டோம்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரசமும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து நல்லா கை வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுக்கணும். நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா கை வச்சு நல்லா கரைக்கணுங்க. இதிலே உப்பு சேர்த்திட்டு நம்ம வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி செய்யும்போது தான் இந்த கொள்ளோட ரசம் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தக்காளியெல்லாம் அரைச்சிலாம் ஊற்றாம இது மாதிரி அந்த இதிலே வேக வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா தாளித்து விடுறதுக்கு நல்ல ஒரு முழு பூண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தி நான் வந்து பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். தாளிக்கும் போது பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்தி தாளிச்சிட்டோம்னா ரசம் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு வந்து இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன் சட்னிக்கு. ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கை வச்சு நல்லா கரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ வந்து இது வந்து தாளித்து விட்டுறலாம். பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சேர்த்திடலாம். கடுகு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பாருங்கள், இதில் நல்லா பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்தி நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வந்து கருகிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க அந்த கொள்ளு தண்ணியை வந்து இதில் சேர்த்திடலாங்க. கொள்ளு தண்ணி சேர்த்திட்டு நம்ம வந்து உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்திக்கலாம். நான் வந்து நாலு தக்காளி வந்து அதிலே கட் பண்ணி நல்லா ஊற வச்சு கரைச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம மற்ற ரசம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்காமல் நல்லா நுர கட்டினதும் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் இந்த கொள்ளு ரசம் மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கொதிக்கணுங்க. அது கொதிக்கிறதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சட்னியை தாளிச்சாச்சு. எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டு கருவேப்பிலை, பெருங்காயம்லாம் சேர்த்தி தாளித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசமும் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா கம கமன்னு கொள்ளு ரசமும் ரெடி ஆயிரும்.
நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மெயினாக இப்போ இருக்கக்கூடிய பனி மழைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு இது நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.